அனைவருக்கும் வணக்கம். மூலிகையில் முக்கிய மூலிகையான ஓரிதழ் தாமரை பற்றி பார்ப்போம். ஓரிதழ் தாமரை இது நிலத்தில் வளரும் சிறு செடி வகையாகும். இதன் இலையை வாயில் வைத்து சுவைத்தால் வாயில் குளகுளப்பு தட்டும். ஓரிதழ் தாமரை இலை, தண்டு, பூ, வேர், காய் அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டது. இதற்கு ரத்தின புருஷ் என்ற பெயரும் உண்டு. மாற்றடுக்கில் அமைந்த இலைகளையும் சிவப்பு நிறமுள்ள ஒரே இதழுடைய மலர்களையும் உடைய குறுஞ்செடி. செடியின் எல்லா பாகங்களும் பயனுடையவை. ஓரிதழ் தாமரை மூலிகையின் மருத்துவ குணங்களை பார்ப்போம். உங்கள் உடல் வலுப்பெற ஓரிதழ் தாமரையின் சமூலத்தை நிழலில் உலர்த்தி காய வைத்து பொடி செய்து பாலில் கலந்து காலை மாலை என இருவேளையும் அருந்தி வந்தால் உடல் வலுப்பெறும். நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டவர்களுக்கு உடல் தேற ஓரிதழ் தாமரையின் சமூலம் நல்ல மருந்தாகும். மேகவெட்டை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஓரிதழ் தாமரை சமூலம், பச்சை கற்பூரம், கோரோசனை இவற்றை சம அளவு எடுத்து இடித்து பசுவின் நெய்யுடன் கலந்து மேகவெட்டை தாக்கிய பகுதிகளில் பூசி வந்தால் மேகவெட்டை தீரும். உடலில் உள்ள புண்களின் மீது தடவி வந்தால் புண்கள் விரைவில் ஆறும். சுரக்காய்ச்சல். சுரக்காய்ச்சலால் அவதிப்படுபவர்கள் ஓரிதழ் தாமரையின் சமூலத்தை கஷாயம் செய்து அருந்தி வந்தால் சுரக்காய்ச்சல் நீங்கும். இரைப்பு நோய்க்கு இது அருமருந்தாகும். உடல் எடை குறைய ஓரிதழ் தாமரை கஷாயம் சிறந்தது. இளம் வயது ஆண் பிள்ளைகளுக்கு பருவ வயது வளர்ச்சியின் போது சில பாதிப்புகளால் இரவில் தூங்கும் போது விந்து வெளியேறும். இதனால் தாது நஷ்டப்பட்டு உடல் தேறாமல் நோஞ்சான் போல் காணப்படுவார்கள். இவர்கள் ஓரிதழ் தாமரையின் சமூலத்தை இடித்து தேன் அல்லது பாலில் கலந்து இரவு படுக்கைக்கு செல்லும் முன் சாப்பிட்டு வந்தால் இழந்த தாதுவை மீட்கலாம். ஆண்கள் சிலருக்கு உடலில் ஏற்படும் பாதிப்புகளால் உடல் உறவில் நாட்டமின்றி இருப்பார்கள். இவர்கள் ஓரிதழ் தாமரையின் சமூலத்தை, அதாவது இலை, தண்டு, வேர், பூ, காய் அனைத்தையும் நிழலில் உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து தினமும் இரவு படுக்கைக்கு செல்லும் முன் அருந்த வேண்டும். இவ்வாறு ஒரு மண்டலம் தொடர்ந்து செய்து வந்தால் மேற்கண்ட பிரச்சனைகளிலிருந்து விரைவில் விடுபடலாம். இதனை காயகல்பமாக சாப்பிட்டு வந்தால் உடல் வலுப்பெறும். தாய்ப்பால் நன்றாக சுரக்க ஓரிதழ் தாமரை இலையை மோரில் கலந்து சாப்பிட்டால் தாய்ப்பால் சுரக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.